காவேரி வழங்கும் குட்டி பேக் ஒன்று, பாப்பி தலானி ஒன்று, விளையாண்ட சைக்கிள் அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள், பேர் சொல்லும் செல்லப்பிள்ளை மூர்த்தியார் சைக்கிள். இந்த மாதிரி சைக்கிள் தான், சைக்கிள் தான், சைக்கிள் உண்டு, சைக்கிள் தான். கருமையான கால, கருப்பு கால சைக்கிள் வாங்கிக்க.
அடுத்து வரக்கூடிய மாடு கீழச்சின்னம்பட்டி தொட்டிச்சி நினைவு நினைவு சின்னனன் துணை சாமி மாடு. கீழச்சின்னம்பட்டி தொட்டிச்சி சின்னனன் துணை ராசாமணி மாடு.
அண்டா கொடுப்பனி அவன்கிட்ட. சூப்பரா சிறப்பான சைக்கிள், சைக்கிள் தான். மாடு சிறப்பான மாடு, சிறப்புடி வா. ரெண்டு பேத்துக்கும் பரிசு வாங்கிட்டு போ. நூத்தி எழுபது
அடுத்து மதுரை மாவட்டம் கோவிலூர் நொண்டிச்சாமி மாடு.
நூத்தி எழுபது பரிசு வாங்கிட்டு போ.
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் கோவிலூர் நொண்டிச்சாமி கோவில் மாடு.
தம்பி தம்பி நூத்தி தொண்ணூத்தாறு நூத்தி தொண்ணூத்தி ஆறு.
நூத்தி எழுபது
அந்த பிளாஸ்டிக் பேப்பர் எடு, அந்த பிளாஸ்டிக் பேப்பர் எடுறா.
சூப்பர் மாடு வெற்றி.
தம்பி தம்பி பிளாஸ்டிக் பேப்பர் எடுங்கப்பா.
இந்தா சூப்பர் மாடு ட்ராலி பேக் வாங்கிக்க, பாப்பி தலானி வாங்கிக்க, எஸ் நிப்பான் சேர் வாங்கிக்க.
அந்த மூலையில போடு, மூலை.
போதுமா?
அடுத்து வரக்கூடிய மாடு சிவகங்கை மாவட்டம் மேலராங்கியம் மகிழினி எம்பளம் மாடு.
கோர்ட்டு சேர் அழுது போயிட்டோம். பாப்பி தலானி, பாப்பி தலானி, பாப்பி தலானி, ஓ தலானி, பாப்பி தலானி வாங்கிக்க.
அடுத்து வரக்கூடிய மாடு சிவகங்கை மாவட்டம் மேலராங்கியம் மகிழினி அவர்களுடைய எம்கேசி நண்பர்கள் சார்பாக.
சேமியா பரிசு இல்ல, பரிசு பரிசு இல்ல, பரிசு இல்ல,
எப்பா கயரோட விடாதீங்க, கயிறை அறுத்து விடுங்க.
பரிசு இல்ல, பரிசு இல்ல.
கயிறு அறுக்கிறது யாரு?
இல்ல சார், சார் உள்ள மாடு தவிருது சார், பெரிய மாடுங்க.
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு துவரங்குளம் சந்திரன் கோவில் மாடு.
கமிட்டி உறுப்பினர் சரவணன் பின்னாடி போ, பின்னாடி போ.
அடுத்து வரக்கூடிய மாடு சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு.
கொஞ்சம் வாடி வாசலை விட்டுட்டு இருங்க, அப்பதான் மாடு மிரளாம வெளியில வரும்.
வருகின்ற காலைக்கு ஐஸ்வர்ய சேமியா வழங்கும் அண்டா,
மாடை அவுத்து விடுங்கப்பா, டைம் ஆகுது.
பாப்பி தலானி விவி நேஷனல் சேரு, செல்லப்பாண்டி வழங்கும் டேபிள் ஃபேனு, எஸ்விசி மாவு, இளவரசி கிஃப்ட் பேக்கு, பிச்சைமணி போர்வை பெட்ஷீட்டு.
அடுத்து வரக்கூடிய மாடு சமயநல்லூர் டாக்டர் பாலமுருகன் மாடு.
பரிசு இல்ல, பரிசு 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 இல்ல, பரிசு இல்ல.
அடுத்து வரக்கூடிய மாடு சமயநல்லூர் டாக்டர் பாலமுருகன் மாடு.
இந்த விழா விழா கமிட்டி கயிறை அவுத்து விடுங்க.
கமிட்டி எல்லாமே கயிறோடே வருது மாடு. கயத்தை அவுத்து விடுங்க. கயிறு அவுத்து விடாட்டி அப்புறம் நீங்க அவங்க எப்படி பிடிப்பாங்க?
கயிறோட வந்துச்சுன்னா பரிசு கிடையாது.
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் மேலூர் புலிப்பட்டி வெள்ளையன் என்ற வீரன் காளை. அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் மேலூர் புலிப்பட்டி வெள்ளையன் என்ற வீரன் காளை.
உறவு எப்படி உறவு தம்பி, மாடு வெட்டிடா, மாடு வெட்டி பரிசு வாங்கிட்டு அண்ணன் கொடு, அண்ணாடி பரிசு கொடு.
ஏ கொம்ப பிடிக்காத,
அடுத்து வரக்கூடிய மாடு S V K Balan waiters brothers Uruvapatti Periyanachi Amman கோவில் மாடு.
வருகின்ற காலைக்கு
அடுத்து வரக்கூடிய மாடு S K V Balan waiters brothers Uruvapatti Periyanachi Amman கோவில் மாடு.
பாப்பி வழங்கும் தங்க காசு, பாப்பி வழங்கும் தங்க காசு. வருகின்ற மாட்டுக்கு பாப்பி மெத்தை வழங்கும் தங்க காசு, கரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் பிடிச்சி போற சிறப்புடா.
ஏ ஒரு
ஆஹா தூக்கு, கட்டா தூக்கு ஒரு மாடு தங்க காசு.
ஏ வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத.
மாடு வெற்றி, மாடு வெற்றி, மாடு வெற்றி.
ஏய் மாட்டு ஓனர் தள்ளிக்க. ஏய் மாட்டு ஓனர், ஏய் மாட்டு உரிமையாளர் தள்ளிக்க.
இந்த அந்த பாப்பி தானங்க. மாடு வெற்றி. விடு விடு.
ஏய் தம்பி
ஏ விடுப்பா தம்பி, நீ வா, மாடு கரண்ட் போ, போடு.
சே மாடு ஓனர் மாடுக்கு சே மாடு owner pink shirt pink shirt.
ஏய் தம்பி, ஏய் நீ வாடா
சே மாடு ஓனர் வந்துட்டு இடையில வரக்கூடாது.
அடுத்து அடுத்தாப்புல வரக்கூடிய மாடு Madurai மாவட்டம் மணியிஞ்சி கிராமம்
இந்த டோக்கன் நம்பர் நோட் டவுன் பண்ணுங்க. ஏடி பஞ்சாயத், ஏடி
பழனி சார், பழனி
திருவன் பிரதர்ஸ்
பஞ்சாயத், இந்த
சைடு போய்
அவர்களுடைய மாடு.
மாடுடைய நம்பர் நோட் டவுன் பண்ணுங்க.
மாட்டின் பெயர் ஐயனார்.
தம்பி ராஜகுமார், இந்த மாடை
தம்பி தம்பி வெளியே போ.
மணியிஞ்சி கிராமம் திருவன் பிரதர்ஸ் அவருடைய மாடு.
டோக்கன் வாங்கு, அந்த மாடை டோக்கன் வாங்கு.
மாட்டின் பெயர் ஐயனார்.
மாடெல்லாம் நீங்க பிடிக்க கூடாது, வீரர் தான் பிடி. நீங்க மஞ்சளுக்கு பின்னாடி நில்லுங்க. நீங்க நீங்க மஞ்சள் கோடுக்கு பின்னாடி நில்லுங்க. மாடு உரிமையாளர் அந்த மஞ்சள் கோடுக்கு பின்னாடி நில்லணும்.
சொல்லு, நான் சொல்லிடுவோம் சார். கமிட்டி சார், மாட்டு உரிமையாளர் எல்லை கோட்டை தாண்டி நிக்கணும். வாடி வாசல மறைக்க கூடாது யாரும். கயத்தை அவுத்துட்டு விடுங்க.
ஏய் வாழை பிடிக்காதீங்க. நூத்தி எழுபது ஏழு, நூத்தி எழுபது ரெண்டு.
நூத்தி எழுபத்தி ரெண்டு, நூத்தி எழுபத்தி ரெண்டு வெளியே போப்பா. நூத்தி எழுபத்தி ரெண்டு வெளியே போ.
தம்பி, வாழ பிடிங்க தம்பி.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
நூத்தி எழுபத்தி வெளியே போ, நூத்தி எழுபத்தி ரெண்டு வெளியே போ.
One seventy two, one seventy two வெளியே வாப்பா.
ஏய் டேய்
மாடு ரிட்டர்ன் வருது பாத்துக்கோங்க.
ஏய் டேய், நூத்தி எழுபத்தி ரெண்டு வெளியே போ. சூப்பரா, சிறப்பான மாடு, சிறப்பா பிடிப்பிட்டா சூப்பரா. ஆஹா ஆஹா ஆஹா.
அடுத்து அடுத்து வரக்கூடிய மாடு Madurai மாவட்டம் வெளிச்சநத்தம் ஜி பாலா என்பவருடைய மாடு.
மாடு வெற்றி, மாடு வெற்றி.
அடுத்து வரக்கூடிய மாடு Madurai மாவட்டம் வெளிச்சநத்த கிராமத்தை சேர்ந்த ஜி பாலா ஜி பாலா
இந்த மாதிரி டோக்கன்
உரிமையாளர் இதை கூட்டிட்டு போங்க.
என்பவருடைய மாடு.
நூத்தி சார் நூத்தி எழுபத்தி ரெண்டு நூத்தி பாப்பு வெட்டாங்க.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஏய் நூத்தி எழுபத்தி ரெண்டு வெளியே போ, நூத்தி எழுபத்தி ரெண்டு வெளியே போ. போலீஸ் கூப்பிடுவா,
அப்ப நூத்தி எழுபத்தி ரெண்டு வெளியே வாப்பா.
வெளியே. ஏய் கலெக்டர் சொல்றாருல, வெளியே போட.
கமிட்டி
கலெக்டர் கலெக்டர் சொல்றாருல,
சார்,
சார் சார்
வெளியே போ,
சார் நூத்தி எழுபத்தி ரெண்டு வெளியே வாப்பா தம்பி.
இந்த காவல்துறை நூத்தி எழுபத்தி ரெண்டு டி ஷர்ட்டை கழட்டி கூட்டிட்டு போங்க.
வெளியே
காவல்துறை
வெளியே போ. கலெக்டர் சொல்றாருல, ஏய் கலெக்டர் சொல்லி வெளியே போ, வெளியே போ, கலெக்டர் வெளியே போ.
சார், காவல்துறை நூத்தி எழுபத்தி ரெண்டு டி ஷர்ட்டை கழட்டி வெளியில போக சொல்லுங்க.
கல்லு வெளியே போய் சொல்லுங்க.
மாவட்ட சொல்றாரு, மதிப்பு கொடுக்க மாட்டீங்க. ஏய் என்ன என்ன விளையாட்டு கடிக்கிறீங்களா?
இல்ல அவன்
மத்தவட அவுக்கணுமா?
வெளியில போட்டு சார்.
எல்லாரும் நம்ம நினைக்கிறேன் தம்பி. இன்னும் ஆயிரம் மாடு இருக்கு. வருகின்ற கால
போ தம்பி, பரிசு வாங்கி அங்க போ.
இங்கிட்டு வா தம்பி.
போயா அங்கிட்டு போயா.
சைக்கிள் சைக்கிள்
அடுத்து வரக்கூடிய மாடு Madurai மாவட்டம் வடக்கு தாலுகா வருவாய் துணை வட்டாட்சியர் ராஜ்யம் சார்பாக ஐம்பத்தெட்டு உசிலம்பட்டி சமயன் தலையாரி மாடு. உள்ள ஏத்துப்பா, மாடு ஏத்துப்பா.
டேய்
ஐம்பத்தெட்டு உசிலம்பட்டி தலையாரி சமயன் மாடு.
ஏப்பா மாட்டை ஓட்டிட்டு போப்பா. ஏப்பா மாட்டுக்காரு மாட்டை ஓட்டிட்டு போ, மாட்டை ஓட்டிட்டு போ.
மாடு புடி மாடு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது நூத்தி ஐம்பத்தி ஒன்பது.
அடுத்து வரக்கூடிய கோயம்புத்தூர் ஏ ஒன் குமார் மாடு. அடுத்து வரக்கூடிய மாடு கோயம்புத்தூரை சேர்ந்த ஏ ஒன் குமார் மாடு.
வருகிற அசல் தீவிரத்தை வழங்கும் குத்துவிளக்கு ஒன்று. கௌரவ வருது.
ஏய் கயிறோட விடாதீங்கப்பா, கயிறை அறுத்து விடுங்க.
இந்தா பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு. அந்த வீரனுக்கு குத்துவிளக்கு. ஆனா புடி மாடு இல்ல வீரா
கமிட்டி
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் கல்மேடு பாண்டி கார்த்தி அவர்களுடைய மாடு.
கயிறை அவுத்து விடுங்க.
அடுத்து வரக்கூடிய மதுரை மாவட்டம் கல்மேடு பாண்டி கார்த்திக் அவர்களுடைய மாடு.
சூப்பர். மாடு வெட்டு, மாடு வெட்டு. ஐஸ்வரி அண்டா, காவேரி கம்பி கிஃப்ட், பாப்பி தலானி வீர போன உமான பிடிச்சிட்டேன் போ.
அடுத்து அடுத்து வரக்கூடிய மாடு அடுத்து வரக்கூடிய மாடு சிவகங்கை மாவட்டம் பசியாபுரம் ராஜேஷ்
டேய் தள்ளி போமா, மாட்டு உரிமையாளர்.
போதுண்ணே போதுண்ணே.
கண்ணன் அவர்களுடைய மாடு.
இந்த அடுத்த வாங்கினே.
சிவகங்கை மாவட்டம் பசியாபுரம் ராஜேஷ் கண்ணன் அவர்களுடைய மாடு.
சரியான ஜம்பிங். ஏய் தம்பி சரி வாங்கிக்க.
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் வெளிச்சிநத்தம் குருவி புல்லட் மாடு.
போத்தீஸ் வழங்கு ராஜ்மலர் வீரமங்கைக்கு பட்டு புடவை.
வெளிச்சிநத்தத்தை சேர்ந்த குருவி புல்லட் மாடு.
ராஜ்மஹால் வழங்கும் பட்டு புடவை வீரமங்கைக்கு. பாப்பி மெத்த மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு.
எப்பா மாட்டு உரிமையாளர், மாட்டு உரிமையாளர் தள்ளி போங்க.
பாப்பி தலைவாணி விவி நேஷனல் சேரு. அக்கா வீரமங்கைக்கு அனைத்து பரிசு. அக்கா சீலை வாங்கிக்கா, வாங்கக்கா.
ஏ வாடி வாசல்ல கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்கப்பா. மாடு எப்படி வெளியில வரும்?
ஒரு வழி வழிவிடு. சூப்பர் அக்கா வெற்றி. வாக்கா இந்த வாங்க தங்க சங்க அமைச்சர் மூணு தங்க சங்க
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் மதுரை மருதூர் கிராமம் கூட்டுக்காளி சாமி கோவில் மாடு.
பாப்பி ஓடுற பாப்பா.
மதுரை மாவட்டம் மருதூர் கூட்டுக்காளி சாமி கோவில் மாடு.
வருகின்ற காலைக்கு ஒரு ஆள் படி ஐஸ் வழங்கும் அண்டா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
மாடு வெற்றி, மாடு வெற்றி வா, மாடு வெற்றி வாங்கி போ. இந்த அண்டா வாங்கிக்க, சேர் வாங்கிக்க, போயிட்டு வா. விவி சேரு.
அடுத்து வரக்கூடிய மாடு வெளிச்சிநத்தம் மதுரை மாவட்டம் வெளிச்சிநத்தம் வீர தமிழச்சி அன்னையா மாடு. வீர தமிழச்சி அன்னையா மாடு. வெளிச்சிநத்தத்தை சேர்ந்த வீர தமிழச்சி அன்னையா மாடு.
வருகின்ற காலைக்கு மாடு வெற்றி வாங்கிட்டு போ. இந்த அண்டா வாங்கிக்க, சூப்பர் கிஃப்ட் வாங்கிக்க, சப்பை சேர் வாங்கிக்க, பாப்பி தானே வாங்கிக்க, எல்லா பரிசு
அடுத்து வரக்கூடியது யானைமலை புதுப்பட்டி சிறுத்தை கனி மாடு.
வருகின்ற காலைக்கு ஐஸ்வர்யம் அண்டா சூப்பர். ஆ மாடு வெற்றி.
எப்பா மாட்டுக்கு இந்த மாதிரி பொடி போடாதீங்கப்பா. மாடு மாடுபிடி வீரர்கள் பிடிக்க முடியாது, பல முறை சொல்லியாச்சு. இப்படி மாட்டுக்கு பொடி போட்டு வந்துச்சுன்னா அப்புறம் மாட்டுக்கு பரிசு கிடையாது.
ஏய் தம்பி என்ன அது உனக்கு பரிசு கொடுத்தா பெருசு மாட்டுக்கு.
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் துவரங்குளம்
உன் மாட்டுக்கு பொடி போட்டு பரிசு தரணுமா?
பரிசு பொருள் வாங்கணும்,
கிளம்பு கிளம்பு
சந்தி வீரன் கோவில் காளை.
போங்க போங்க.
கிடையாது, கிளம்பு.
மதுரை மாவட்டம் துவரங்குளம் சந்தி வீரன் கோவில் காளை.
மாட்டுக்கு பொடியை போட்டு விடுறா. மாட்டுக்கு பொடி போடலாமா? என்னது அண்ணாச்சு இங்க திரும்பி சொல்லிட்டு போ, கிளம்பு. மாட்டுக்கு பொடி விடுவார் அவர் பரிசு தரணுமா? அதை கொடுத்துட்டு போக போக. அடுத்தபடியாக வருகின்ற கலைக்கு ஐடிசி வழங்கும் அண்டா, வேல் பிராண்டான் கிஃப்ட் பேக்கு, சூப்பர் மில்க் cooker, அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் வேட்டி சட்டை, உதய வழங்கும் வேட்டி சட்டை, சர்பைஸ் சேரு, பாப்பி தலையாணி, அசல் மலபார் திடுசு, டிப்பன் கேரியல்.
டேய் டேய் தம்பி இங்க பாருடா. டேய் நூத்தி எண்பத்தி நாலு நூத்தி அவனை கூப்பிடுங்க. ஏய் உனக்கு என்ன வேலை இங்க? உனக்கு என்ன வேலை?
சூப்பர் சூப்பரா சிறப்புடா சூப்பரா நல்ல புடிடா.
இங்க பாரு,
நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. அப்படியே ஓரமா ராஜா வா ராஜா.
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் துவரிமான்
நீங்க வாங்க.
வெளியே போ, வெளியே போ.
பாண்டி அவர்களுடைய மாடு. மதுரை மாவட்டம் துவரிமான் பாண்டி அவர்களுடைய மாடு.
வருகின்ற காலைக்கு மேலூர் எஸ் ஆர் பழனிசாமி அண்டா ஒன்று, சூப்பர் மில்க் குக்கர் ஒன்று. சூப்பர் அடே பரிசு மாடு வெட்டி அண்ணாச்சி வாங்கிக்க.
அடுத்து அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் துவரிமான் பொன்முனியாண்டி கோவில் காளை.
பி சேரு சேரு பாப்பி தலானு பாப்பி தலானு பாப்பி தலானு வாங்கிக்க.
மதுரை மாவட்டம் துவரிமான் கிராமத்தைச் சேர்ந்த பொன்முனியாண்டி கோவில் காளை.
ஏய் வெளியே போ, போ. சூப்பரா ஆறா சாக்க பீரோ பீரோ வாங்கிக்க. பீரோ கேஜி பாண்டி வழங்கும் பீரோ.
ஏய் வாழை பிடிக்காத, இந்த மாட்டுக்கு பரிசு கொடுக்காதீங்க ப்ளீஸ்.
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் ஆதனூர் கிராம பூசாரி அம்பலம் அவர்களுடைய மாடு.
இந்த மாட்டுக்கு பரிசு கொடுக்காதீங்க.
அப்பா அந்த மாடு பரிசு கொடுக்காதீங்க, பரிசு கொடுக்காதீங்க.
ஏன் வாழை பிடிச்ச? நீ ஏன் வாழை பிடிக்கிற? இந்த பொடி போடாதன்னு சொன்னல, நீ போ, உனக்கு பரிசு இல்லை போ. போன்னா போயிருந்தா போ, உனக்கு பரிசு இல்லை போ.
அப்பா
வருகின்ற காலைக்கு ஐடிசி அண்டா ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி ராஜா. ஆஹா ஒரு ஆள் புடுறா விட்டுறாதடா. மாடு புடி மாடு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஏய்
மதுரை மாவட்டம் சக்கிகுளம் எஸ் கே எம் கணக்கு சிங்கப்பூர் ஆதி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு.
நூத்தி நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பத்தி ஒன்பது.
பா மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஏ மாடு ஓடுது வெடிக்குது. வாங்கி வாங்கி.
ஏ வாழை பிடிக்காதீங்க, மாட்டு உரிமையாளர் நீங்க தான் வாழை பிடிச்சீங்கன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
அடுத்து வருகின்ற காலைக்கு ஐடிசி அண்டா, வேலு பிராண்டு பேக்கு, சர்பைஸ் சேரு வாங்கிட்டு போ. அமைச்சர் முடிஞ்ச வேட்டி வாங்கிட்டு போ.
மதுரை மாவட்டம் பாலமேடு அரவிந்திராஜ் விசுவாசிகள் செல்ல பிள்ளை மாடு அன்பு மாடு.
வருகின்ற காலைக்கு பீரோ சூப்பரா சிறப்புடா பீரோ வாங்கி பீரோ. பாலமேடு முத்தாரம் வழங்கும் பீரோ, பால் பண்ண வழங்கும் பீரோ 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 வாங்கிக்க. ஏ token டேய் மாட்டுக்காரப்பா.
தம்பி.
அடுத்து வரக்கூடிய மாடு palamedu வடக்கு தெரு ராஜமாணிக்கம் கண்ணன் அவர்களுடைய மாடு.
ஏய் நூத்தி ஏய் இந்த பிளாஸ்டிக் பையன்
வருகின்ற காலைக்கு
palamedu வடக்கு தெரு ராஜமாணிக்கம் கண்ணன் அவர்களுடைய மாடு.
சூப்பர் மில்லுக்கு வழங்கும் ட்ராலி பேக்கு ஒன்று, சர்பை சேரு, பாப்பி தலையாணி, காளிமர்க்கு அண்டா, வேல் பிராண்ட் பேக்கு, உதயம் காட்டன் வேஷ்டி, எஸ்எஸ் மாவு கிஃப்ட் பேக்கு.
ஏய்
சார் சார் அந்த பச்சை பனியன் வெளியேற்றுங்க சார். அந்த ரெண்டு பேரும் ஒரே டீமா பச்சை பனியன் ரெண்டு பேரும் வெளியேற்றுங்க சார். சார் ஏற்கனவே வெளியேற்றணும்ல பச்சை பனியனை சார்.
ஒரு ஆள் பிடிப்பா.
பச்சை பனியன் வெளியே பாப்பா தம்பி.
ஒரு ஆள் ஒரு ஆள் படி
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் சரந்தாங்கி சிவா மாடு.
சார். சார் அந்த பச்சை படி பச்சை படி யார் சார்? ஆடு பிடிங்க சார்.
சார்
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் சரந்தாங்கியை சேர்ந்த சிவா மாடு.
சார் அந்த பச்சை பனியன் பச்சை பனியனை வெளியே வெளியே பச்சை பனியனை வெளியே அனுப்பி போடுங்க சார்.
அவர் ஏற்கனவே வெளியே அனுப்பணும், திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்காரு அவரு.
மாடு பிடி மாடு வா. நூத்தி எழுபத்தி ஒன்பது வாங்கிக்க சார். அந்த பச்சை பள்ளியை பாருங்க சார், கவனிச்சு விடுங்க. புரியுங்க சார், புரியுங்க சார். பச்சை பள்ளினா
அடுத்து வரக்கூடிய மாடு Madurai five star groups D S P Lilly Grace காளை யோகமித்ரா பிரதீக்ஷா அவர்களுடைய காளை.
அண்டா அண்டா சார் வரணும்னு சொன்னார்ல, மஞ்சள் தடலாமா தும்முல்ல போய் பிடிப்பா மாட்டுக்காரன் வழுக்காதா போ.
ஏய் பரிசு பொருள் வாங்கினா போயிரு தம்பி, போப்பா.
எஸ் ஆர் வழங்கும் மண்டா ஒன்று. ஆஹா தரமான மாடு. இல்ல பாப்பி மெத்த வாங்கிக்கவா. பாப்பி மெத்த, ஏ பாப்பி மெத்த பாப்பி மெத்த தம்பி ஏன் கேட்கடா டேய்
பரிசு பொருள் வாங்கினாலும் போங்க.
பாப்பி மெத்த தம்பி, டேய் பாப்பி மெத்தடா, டேய் பாப்பி மெத்த எடுத்து போடா, தூக்குடா போடா.
சார் அந்த பச்சை சார் அந்த பச்சை பனியன் வெளியே அனுப்புங்கப்பா, திருப்பி நிக்கிறேன் வாடி வாசல்கிட்ட.
கருப்பு
அப்ப ப்ளூ பனியன் ப்ளூ பனியன் வெளியே வா
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் palamedu வடக்கு தெரு நீலமேக கோனார் அவர்களுடைய மாடு.
சார். அந்த ப்ளூ பனியன் வெளியே அனுப்புங்க தம்பி, நீ வெளியே பாப்பா.
palamedu வடக்கு தெரு நீலமேக அவர்களுடைய மாடு.
ஏய் தம்பி, ஏய் குடு இருக்கு.
ஏ பரிசு பொருள் வாங்கினாலும் வெளியில போங்க. ஏய் நூத்தி எண்பத்தி ஒன்பது. ஏய் நூத்தி எண்பத்தி ஒன்பது தகராறு பண்றியா?
கேட்டு வாங்க தம்பி, வாங்கிட்டு போ. வருகின்ற அடுத்த காலைக்கு ஐடி ஆதிசனம் செம்மையலங்கம் அண்டா, வெளிப்பிராண்டு பேக்கு, பாபி தலானி, விவி நேஷனல் சேரு, ஈரோடு விவி சேரு, S V C gift bag, super milk cooker, அமைச்சர் மூர்த்தியார் வந்து வேட்டி சூப்பர். இந்த மெத்த பாபி மெத்த வாங்கிக்க, பாபி மெத்த பாபி மெத்த வாங்கிக்க.
புதுக்கோட்டை புகழ் சேர்த்த மகாதேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா ஆதி அழகர் காளை.
நல்லா ஜம்முன்னு தூங்குனே, ஜம்முன்னு தூங்கு வீட்டுல அந்த உடனே.
புதுக்கோட்டை புகழ் சேர்த்த மகாதேவன்பட்டி தொழிலதிபர் காளை.
அடுத்தபடியாக வருகின்ற காலைக்கு
மாட்டை வேகமா அவுத்து விடுங்கப்பா.
சூப்பர். ஆகா சூப்பரா வெள்ளகள் சிறப்பான காலை. அட சக்க அழக பாரு, அதை பாக்குற பார்வையை பாரு, சீர சீர பாரு, சுத்த சுத்த பாரு.
கொடைரோடு சதீஷ் தம்பிகள் திண்டுக்கல் புகழ்
டோக்கனு டோக்கன்
ஏய்
கருப்பு பிரதர்ஸ் காளை.
டோக்கன் பி சைக்கிள் அமைச்சர் மூர்த்தி அளவும் சைக்கிள் வெள்ள மாட்டுக்கு வெள்ள மாடு ஆறு மாடுனே.
கொம்பன்.
எப்பா ரெண்டு மாடையும் ஒன்னா அவுத்து விடுங்க. ஒண்ணு ஒன்று களத்துல இருக்கும்போது இன்னொரு மாடை அவுக்காதீங்கப்பா.
புதுக்கோட்டை கணேஷ் கருப்பையா சைக்கிள் அமைச்சர் மாடு வெட்டினு சிறப்பான மாடுனே சைக்கிள்.
ஏய் வாழை பிடிக்காத.
மாடு அப்படி அண்ணாச்சி நல்ல மாடு.
அந்தமான் மணி பாஸ்கர் நினைவாக சிவகங்கை மாவட்டம் என்னது இது
சைக்கிள் வாங்கிக்க. token token இருக்கு.
ஏ மாட்டை உரிமையாளர் இந்த மாட்டை ஓட்டிட்டு போங்க, மாட்டை ஓட்டிட்டு போங்கப்பா.
கண்டவராயம்பட்டி சீமான் முரசு காளை.
அண்ணே மாடு விடுங்க. மாடு அப்படி
அடுத்த மாட்டை அவுத்து விடுங்க.
சூப்பர் மாடு. பொடி மாடு இல்ல, புள்ளி வச்ச கால சீர்த்த மாதிரி போவாரு. ஆடுறா சக்கா வெற்றி மாடு வெற்றி மாடு மாடு வெற்றி.
அடுத்த வரும் காளை ஆனையூர் காளியம்மன் கோயில் காளை.